அப்பா, இந்த கஷ்டம் என்னை விட்டு போகவே போகாத மனம் வலிக்கின்றது. சாயப்பா என்று நீ கூறுவது எனக்கு நன்றாக கேட்கிறது. ஆனால் நான் சொல்வதுதான் உனக்கு புரியவில்லை. மகளே, என் கஷ்டம் மாறாதா என்று கேட்கிறாயே, நீ என் கஷ்டம் மாறும் என்று நம்பு அப்பா. உன் கஷ்டத்தை போக்குவதற்கு அற்புதமான ஒரு பாதையை காட்டுவேன். என் மீது நீ முழுமையாக நம்பிக்கையை வை. இந்த பிரச்சனை கண்டிப்பாக சரியாகும். என் சாயப்பா கண்டிப்பாக பார்த்துக் கொள்வார் என்று உறுதியாக நம்பு. அதே நம்பிக்கையில் நீ நிம்மதியாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த கஷ்டம் கரைந்து போய்விட்டது என்றால் உன் வாழ்க்கையில் நீ எப்படி சந்தோஷமாக இருப்பாயோ அந்த சந்தோஷத்தை இப்பொழுதே வெளிப்படுத்து. நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும், அற்புதம் நிகழும். பல அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதற்கு உன் சாயப்பா நானே சாட்சி. ஓம் சாய்ராம் என்று கூறிவிட்டு நம்பிக்கையுடன் சந்தோஷமாக இரு. இதை நீ நம்பினாய் என்றால் கீழே ஓம் சாய்ராம் என்ற பதிவிடு.